பண்றீங்க அப்படிதான் தோணும் எல்லாருக்கும். அந்த பையன் சொல்றாருங்க, நமது பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இதுக்கு போனாங்க, அதான் வெளிநாடு போனாங்க. எழுபதாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல முதலீடுகளை ஈர்த்துட்டு வந்தாங்க. தான் ஆண்ட நாளை நாலரை வருட காலத்தில் ஒரே ஒரு முறை ஒரு வாரம் போனாங்க. அத்தனை கம்பெனி புது கம்பெனியா கொண்டு வந்தாங்க தமிழ்நாட்டுக்கு. இவர் இது வரைக்கும் அஞ்சு தடவை போயிருக்கார். இது அஞ்சாவது தடவை இப்ப போயிட்டு வந்தது ஜப்பானுக்கு, ஜெர்மனிக்கு, இங்கிலாந்துக்கு. இவர் எதுக்கு போறாருன்னு உலகத்துக்கே தெரியும். சாட்சாத் மு க ஸ்டாலின் கலைஞருடைய புதல்வர் நிச்சயமாக தமிழ்நாட்டுக்காக, உங்களுக்காக, எங்களுக்காக நிச்சயமாக வெளியே ஒரு பயணமோ அல்லது ஒரு திட்டமோ கொண்டு வர மாட்டார். அதை மட்டும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவர் கொண்டு வந்தா அது தங்களுக்கு என்னமோ இருக்குன்னு அர்த்தம். அவருக்கு ஏதோ மிகப்பெரிய அளவுல உடல்நிலை சரியில்லைன்னு பல காலமா எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அதுக்குத்தான் லண்டன் போறாரு, அமெரிக்கா போறாரு, ஸ்பெயின் போனாருன்னு பேசுறாங்க. அதை ஒழுங்கா சொல்லிட்டு உங்க காசுல போக வேண்டியதுதானே, இல்ல குறைந்தபட்சம் உங்க கட்சி காசுல போக வேண்டியதுதானே? எதுக்கு எங்களை ஏமாத்துறீங்க? தெரியுது எங்களுக்கு. துபாய் வழியா தாங்க போகணும். துபாய் வழியா போறாரா, ஜெர்மனி போறாரா? ஜெர்மனியில போய் நீங்க பாத்திருப்பீங்களான்னு தெரியல, உங்க பசங்க இருந்தா கேளுங்க. ஜெர்மனியில எல்லாம் உற்சாக வரவேற்பு அளித்தார்களாம். யார் உற்சாக வரவேற்பு அளித்தார்கள் பார்த்தா இந்த பையன் டிஆர்பி, சாரி இந்த தொழில்துறை மந்திரி டிஆர்பி ராஜா பழைய அந்த கோட் சூட்டுக்குள்ள தன்னை துணிச்சுக்கிட்டு குடு குடு குடுகுடுன்னு ஓடி போய் அவர் மட்டும் கொடுத்துட்டு இருக்காருங்க. என்னமோ ஜெர்மனியினுடைய அதிபர், முன்னாள் அதிபர் ஏஞ்சலா மெர்க்கல், இந்நாள் அதிபர் எல்லாரும் இன்னும் அவங்க அவங்க எல்லாரும் போய் ஓலாஃப்னு சொல்லுவாங்க, ஓலாஃப் ஷால்ஸ்னு, அடுத்த அதிபர், இப்போதைய அதிபர் எல்லாம் ஓடி வந்து ஐயோ மு க ஸ்டாலின் வந்துட்டாரு, மு க ஸ்டாலின் வந்துட்டாருன்னு அப்படி பூங்கொத்தை கொடுத்து கூட்டிட்டு வந்த மாதிரி என்ன பில்டப். எதுக்கு அசிங்கமா இல்ல, கேவலமா இல்ல? உங்களை கேட்டோமா நாங்க? நீங்க தான் போறீங்க, இதுக்கு தானே எங்களுக்கு தெரியுது. என்னத்துக்கு எதுக்கு எல்லாத்துக்கும் யூகம் பண்ண விடுறீங்க? ஒரு அறிக்கை விட்டு அது கூடவா பைசா இல்ல, அதை கூடவா நீங்களும் நானும் கட்டுற வரியில இருந்து முதலமைச்சர் போகணும்? எவ்வளவுதான், என்னதானே புரியல.